ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், இந்த வீடியோவில் ரொம்பவே சூப்பரான டேஸ்டியான ஹைதராபாத் பிரியாணி எப்படி செய்கிறது அப்படின்னு சொல்லி தான் பார்க்க போகிறோம். ஸோ மற்ற பிரியாணி வந்துட்டு எப்படி செய்யணுன்ட்டு நிறைய பேருக்கு தெரிஞ்சிருக்கும். பட் இந்த ஹைதராபாத் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் இது செய்கிறதுக்கு சில ட்ரிக்ஸ் வந்துட்டு நம்ம ஃபாலோ பண்ணணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா இது பர்ஃபெக்டாக வரும். இதை இப்படி தான் செய்யணுங்கிற அந்த ஒரு மெத்தட் இருக்குது. அண்ட் அது மட்டும் இல்லாமல் இருக்கிற பிரியாணிலே ரொம்பவே ஈஸியான பிரியாணி அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த ஹைதராபாத் பிரியாணி அப்படின்னு நான் சொல்லுவேன். ரொம்பவே ஈஸியாக வந்துட்டு முடிஞ்சிடும். ஒரு தடவை நீங்கள் செஞ்சீங்கன்னு வைங்களேன், சீரியஸாக நெக்ஸ்ட் டைம் பண்ணும்போது இது உங்களுக்கு ரொம்ப ஈஸியாக இருக்கும். அண்ட் இதோட டேஸ்ட்டும் பார்த்தீங்கன்னா ரொம்ப சூப்பராக இருக்கும். கண்டிப்பாக வந்துட்டு மாதத்தில் ஒரு தடவையாவது இந்த பிரியாணி சாப்பிட்டு சாப்பிடணுன்ற மாதிரி ஒரு ஃபீல் தரும். அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்டியாக இருக்கும். ஸோ இன்றைக்கி ரெண்டு கிலோவில் ஹைதராபாத் பிரியாணி, chicken biriyani எப்படி பர்ஃபெக்டாக செய்கிறது, கொஞ்சம் கூட மிஸ்டேக்ஸ் வராமல் நல்லா கரெக்டாக எப்படி செய்கிறது, இதில் வந்துட்டு வெங்காயம் எப்படி ஆட் பண்ணணும், ஆயில் எப்படி ஆட் ஆட் பண்ணணும், இந்த மாதிரி நிறைய டவுட்ஸ் நிறையா பேர்த்துக்கு இருக்கும். ஏன்னா வந்துட்டு கறியை வந்துட்டு நம்ம தனியாகவும் ரைஸை தனியாக வேக வச்சு இதில் சேர்த்தி தம்முக்கு விடுவோம். ஸோ இதில் வந்துட்டு நிறைய பேருக்கு இந்த ஒரு டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஆனியன் கிலோக்கு எவ்வளோ போடணும், அதுக்கப்புறம் ஆயில் வந்துட்டு பிரித்து எப்படி ஆட் பண்ணணும், இந்த மாதிரியான டவுட்ஸ் எல்லாம் இருக்கும். ஸோ அதெல்லாமே கிளியர் பண்ணுற மாதிரி ரொம்பவே பர்ஃபெக்டாக இந்த வீடியோவில் நான் உங்ககிட்ட ஷேர் பண்ணியிருக்கேன். வாங்க எப்படி செய்கிறதுன்னு சொல்லிட்டு பார்க்கலாம். ஃபஸ்ட்டு இந்த பிரியாணி செய்கிறதுல ஒரு பெரிய வேலை அப்படின்னு சொல்லி பார்த்தீங்கன்னா இந்த ஒரு வேலை தான், இந்த ஆனியன்ஸை நம்ம வறுக்கிறது. ஸோ ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா நாலு வெங்காயம். இப்போ நம்ம நார்மல் நம்ம தமிழ்நாடு ஸ்டைலில் செய்கிற பிரியாணிக்கு பார்த்தீங்கன்னா இரநூறு கிராமுங்கிற அளவுக்கு நம்ம எடுப்போம். ஸோ அது எப்படியுமே பார்த்தீங்கன்னா ஒரு நாலு வெங்காயம் அப்படின்னும் போது உங்களுக்கு அந்த ஒரு வெயிட்டுக்கு வந்துடும். ஸோ வந்து ஒரு கிலோக்குன்னா நாலு, அதுவே வந்துட்டு ரெண்டு கிலோக்குன்னும் போது நான் எட்டு எடுத்திருக்கேன். மீடியம் சைஸ் வெங்காயமாக பார்த்து எடுத்திருக்கேன். ரொம்ப பெருசு பெருசாக இருக்குது அப்படின்னா ஒரு ஆறு வெங்காயம் நீங்கள் எடுத்துக்கோங்க. இந்த வெங்காயத்தை நல்லா மெலீஸாக கட் பண்ணிவிட்டு நம்ம என்ன பண்ணணும்னா ஃப்ரை பண்ணணும். ஸோ ஃப்ரை பண்ணுற இடத்துல நம்ம ஆயில் யூஸ் பண்ணுறது பார்த்தீங்கன்னா ஒரு கிலோவுக்கு இரநூறு எம்எல் ஆயில் அப்படிங்கிற கணக்கில் மொத்தமாக நானூறு எம்எல். நான் வந்துட்டு ரெண்டு கிலோ செய்கிறேன் இல்லையா, இதுவே நீங்கள் ஒரு கிலோ செய்கிற மாதிரி இருந்தால் பாதி பாதியாக நீங்கள் பிரிச்சுக்கோங்க. ஸோ இப்போ இந்த கடாயில் நான் பார்த்தீங்கன்னா நானூறு எம்எல் ஆயிலை வந்துட்டு நான் ஆட் பண்ணிட போகிறேன். ஸோ இந்த மொத்தமாக இந்த ஹைதராபாத் பிரியாணி ஸ்டார்டிங்லேருந்து எண்டு வரைக்கும் நம்ம இந்த நானூறு எம்எல், அதாவது ரெண்டு கிலோக்கு இதுவே ஒரு கிலோவாக இருந்தால் இரநூறு எம்எல், இந்த நானூறு எம்எல் ஆயிலை தான் நம்ம யூஸ் பண்ண போகிறோம். ஸோ இப்போ வந்துட்டு இந்த நானூறு எம்எல் ஆயிலில் நம்ம அந்த கட் பண்ணி வச்சுருக்கோம் இல்லையா எட்டு வெங்காயம், அதை வந்துட்டு ஃப்ரை பண்ணிக்க போகிறோம். நல்லா மெலிசாக கட் பண்ணிட்டீங்க அப்படின்னா உங்களுக்கு சீக்கிரமாக வந்துட்டு வறுபட்டுரும். இந்த வெங்காயத்தை பக்கத்துலேயே நின்று நம்ம வறுத்து எடுத்துக்கணும். ஏன்னா அது கலர் மாறி வர டைமில் பார்த்தீங்கன்னா டக்குன்னு வந்துட்டு கருகிரும். ஸோ அதை அதை மட்டும் நம்ம பார்த்துட்டு நம்ம எடுத்துக்கணும். அந்த ஒரு கோல்டன் கலருக்கு வந்துட்டு வெங்காயம் மாறும். அந்த ஸ்டேஜ் வரும்போது டக்குன்னு கேஸ் ஃப்ளேம் வந்துட்டு ரொம்பவே கம்மி பண்ணிவிட்டு நம்ம வந்து டக்குன்னு அந்த வெங்காயத்தை எடுத்துடணும். அதில் வந்து நீங்கள் கொஞ்சம் லேட் பண்ணிங்கனாலும் உங்களுடைய அந்த வெங்காயம் பார்த்தீங்கன்னா கருகிரும். ஸோ வந்து பக்கத்துலேயே நின்று இந்த ஒரு வேலையை வந்துட்டு நம்ம கரெக்டாக பண்ணிடணும். நான் ரெண்டு டைமாக பிரித்து போட்டு இந்த வெங்காயத்தை வறுத்து எடுத்துக்கிறேன். இப்போ பாருங்கள், இந்த ஒரு கலர் வந்ததுமே நம்ம வந்துட்டு வெங்காயத்தை வெளியில் எடுத்துடணும். இது ஆறுனதுக்கப்புறம் பார்த்தீங்கன்னா இதோட கலர் இனிமே வந்துட்டு டார்க் ஆயிரும். இந்த ஒரு ஸ்டேஜில் நீங்கள் நீங்கள் வெங்காயத்தை வறுத்து எடுக்கும்போது பார்த்தீங்கன்னா அதோட டேஸ்ட் நல்லாயிருக்கும். அதுவே இந்த வெங்காயம் கருகிருச்சுன்னு வைங்களேன், சீரியஸாக உங்களோட பிரியாணி வந்துட்டு மொத்தமாக வந்து ஃப்ளாப் ஆயிரும். ஒரு மாதிரி கசப்பு தன்மை உங்களோட பிரியாணியில் வந்துடும். ஸோ இதை மட்டும் நீங்கள் பார்த்துட்டு எடுத்துக்கோங்க. இல்லை கருகிற மாதிரி உங்களுக்கு ஃபீல் ஆகுதுன்னா டக்குன்னு நீங்கள் வந்து கேஸை வந்து ஆஃப் பண்ணி விட்டுருங்க. கேஸை ஆன்லேயே வச்சுட்டு நீங்கள் வெங்காயத்தை எடுத்தீங்கனாலும் அது வந்து கருக ஆரம்பிச்சிடும். ஒரு டைம் உங்களுக்கு வந்துட்டு கொஞ்சம் கஷ்டமாக இருக்கும். பட் நெக்ஸ்ட் டைம் நீங்கள் பண்ணும்போது இது பார்த்தீங்கன்னா ரொம்ப ஈஸியாக இருக்கும். நீங்கள் ப்ராக்டிஸ் பண்ணும்போது வந்துட்டு இதெல்லாம் வந்துட்டு ரொம்பவே ஈஸியாக வந்துடும். ஸோ இப்போ நம்ம வெங்காயத்தை இந்த மாதிரி வறுத்தெடுத்து வச்சுக்கலாம். இப்போ நான் பார்த்தீங்கன்னா மொத்த வெங்காயத்தையும் வறுத்தெடுத்து வச்சுக்கிட்டேன். இதை எடுத்து நீங்கள் கையில் அப்படியே நசுக்குனீங்கன்னா அப்படியே நொறுங்கும். அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் கிறிஸ்பியாக இருக்கும். ஸோ இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு ஒரு சூப்பர் டேஸ்ட் தரக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா இந்த வெங்காயம் தான். இப்போ அடுத்ததான் நம்ம மேரினேஷன் பண்ணணும். சிக்கனை வந்துட்டு மேரினேட் பண்ணுறது ரொம்ப முக்கியம் இந்த ஹைதராபாத் பிரியாணியில். நீங்கள் எவ்வளோ நேரம் வந்துட்டு இதை மேரினேஷனில் வைக்கிறீங்களோ அந்த அளவுக்கு பார்த்தீங்கன்னா இந்த பிரியாணியோட டேஸ்ட் வந்து சூப்பராக இருக்கும். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா நான் இதை யூஸ் பண்ணுறது வந்துட்டு ஹைதராபாத் பிரியாணிக்குன்னே இருக்க அந்த பிரியாணி பாத்திரம். ஸோ இந்த பாத்திரத்தில் பிரியாணி செய்யும்போது வந்துட்டு ரொம்பவே பர்ஃபெக்டாக வரும் ஹைதராபாத் பிரியாணி. இல்லை உங்ககிட்ட இந்த மாதிரி பாத்திரம் இல்லை அப்படின்னு சொல்லிட்டு நீங்கள் கவலைப்பட வேணாம். வேறு எந்த பாத்திரமாக இருந்தாலும் உங்களுக்கு நல்லா வரும். பட் இருந்தாலும் இதில் பண்ணும்போது பார்த்தீங்கன்னா அந்த ஃபினிஷிங் வந்துட்டு ரொம்பவே சூப்பராக வரும். ஸோ இப்போ அதில் நம்ம வந்து அந்த மேரினேஷனை ஸ்டார்ட் பண்ணிடலாம். இதில் தான் பிரியாணி செய்ய போகிறோம். நீங்கள் எந்த பாத்திரத்தில் பிரியாணி செய்ய போகிறீங்களோ அதில் தான் வந்துட்டு அந்த சிக்கனோட மேரினேஷனை வந்துட்டு நீங்கள் பண்ணணும். இப்போ இதில் நம்ம சிக்கன் பீசஸை ஆட் பண்ணிக்கலாம். ஹைதராபாத் பிரியாணியை பொறுத்த வரைக்கும் சிக்கன் வந்துட்டு கொஞ்சம் பெரிய சைஸில் இருக்கணும். நார்மலாக செய்கிற பிரியாணியை விட இதில் கொஞ்சம் சிக்கன் பீஸ் பெரிய சைஸில் இருந்துச்சுன்னா தான் பார்த்தீங்கன்னா நல்லாயிருக்கும். அதாவது ஒரு பிளேட் பிரியாணிக்கு அப்படின்னும் போது நீங்கள் ஒரு பீஸ் அந்த மசாலாவோட எடுத்து போடும்போது சாப்பிட்றதுக்கு ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ இந்த மாதிரி பெரிய பெரிய பீஸாக வாங்கிக்கோங்க. அண்ட் இன்னொரு முக்கியமான விஷயம் அப்படின்னு பார்த்தீங்கன்னா, இப்போ நீங்கள் வந்துட்டு ஒரு கிலோ பிரியாணி செய்கிறீங்கன்னு வைங்களேன், ஒரு கிலோ அரிசி எடுக்கிறீங்கன்னா சிக்கன் வந்து ஒரு ஒன்னே கால் கிலோவாக இருந்துச்சுன்னா டேஸ்ட்டு இன்னும் ரொம்பவே நல்லாயிருக்கும். ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோ பிரியாணி பண்ணுறதுனால ரெண்டே கால் கிலோவாக வந்துட்டு சிக்கனை வாங்கியிருக்கேன். ரைஸ் வந்து டூ கேஜிஸ் எடுத்திருக்கேன். இப்போ வந்து இதில் நம்ம ஃபஸ்ட்டாக ஆட் பண்ணக்கூடிய ஒரு விஷயம்னு பார்த்தீங்கன்னா தயிர். இந்த ஹைதராபாத் பிரியாணிக்கு நம்ம வந்து தக்காளி யூஸ் பண்ண மாட்டோம், தயிர் தான் யூஸ் பண்ணுவோம். ஸோ ஒரு கிலோவுக்கு பார்த்தீங்கன்னா அரை லிட்டர் தயிர். அப்போ நீங்கள் மொத்தமாக வந்து ரெண்டு கிலோ பிரியாணி நான் பண்ணுறதுனால பார்த்தீங்கன்னா ஒரு லிட்டர் தயிர் இதில் நான் ஆட் பண்ணுறேன்.
ஸோ இந்த
பிரியாணிக்கு அந்த ஒரு கிரேவியை கொடுக்கறதே பார்த்தீங்கன்னா இந்த தயிராக தான் இருக்கும். ஸோ வந்துட்டு இதுதான் வந்து ரொம்ப முக்கியம். ரொம்ப புளிப்பான தயிராக யூஸ் பண்ணிடாதீங்க, ஃப்ரெஷ்ஷான தயிராக எடுத்துக்கோங்க. ஸோ இப்போ நான் பார்த்தீங்கன்னா ரெண்டு கிலோக்கு ஒரு லிட்டர் தயிர் ஆட் பண்ணிவிட்டு, இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா அரை லிட்டர் தயிரை ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததா
நாம வறுத்து எடுத்து வச்சிருக்க அந்த வெங்காயம் இருக்கு இல்லையா, அதை வந்துட்டு ஃபுல்லாக போட்டுக்கோங்க. கொஞ்சமாக மட்டும் பேலன்ஸ் வச்சுக்கோங்க. எதுக்குன்னா அந்த ஃபினிஷிங் டைமில் மேலாக தூவி விடுறதுக்காக. மற்ற எல்லா வெங்காயத்துமே நீங்கள் இதில் வந்துட்டு ஆட் பண்ணிருங்க. அடுத்ததாக கையில் நல்லா அள்ளி ஒரு கைப்பிடி அளவு புதினா, இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா ஒரு அரை கைப்பிடி அளவுக்கு வந்துட்டு நீங்கள் புதினாவை ஆட் பண்ணிக்கோங்க. அதே மாதிரி மல்லித்தழையும் கட் பண்ணிவிட்டு ஒரு ஒரு கைப்பிடி அளவுக்கு மல்லித்தழை ஆட் பண்ணிக்கோங்க. பச்சை மிளகா ஒரு மூணுலேருந்து நாலு மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. ஏன்னா இதுக்கப்புறம் நம்ம மிளகாத்தூளை ஆட் பண்ணுவோம். அதனால் பச்சை மிளகா வந்துட்டு ஒரு மூணுலேருந்து நாலு பச்சை மிளகாவை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு நல்லா பெரிய ஸ்பூனாக எடுத்துகிட்டு அதில் அள்ளி நாலு ஸ்பூன், அதாவது ரெண்டு கிலோவுக்கு நாலு ஸ்பூன், இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட்டை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக லெமன், ரெண்டு கிலோன்றனால நான் ரெண்டு முழு லெமனை வந்துட்டு இதில் யூஸ் பண்ணுறேன். ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா ஒரு லெமனோட அந்த ஜூஸை மட்டும் ஆட் பண்ணிக்கோங்க.
அடுத்ததாக ஒரு அரை ஸ்பூன் அளவுக்கு சீரகம். இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா ஒரு கால் ஸ்பூன் அளவுக்கு சீரகம் ஆட் பண்ணிங்கன்னா போதும். அடுத்ததாக அரை ஸ்பூன் அளவுக்கு பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர். ஸோ இந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடரை நீங்கள் வீட்டில் செஞ்சு வச்சுக்கிட்டீங்கன்னா எல்லா விதமான நான்வெஜ் ஏன் வெஜ் ரெசிபிக்கும் நீங்கள் யூஸ் பண்ணலாம். குருமாலாம் வெஜ் குருமா பண்ணுறீங்கனாலும் இதை நீங்கள் யூஸ் பண்ணலாம். ரொம்ப டேஸ்ட் வந்துட்டு அட்டகாசமாக இருக்கும் அப்படின்னே சொல்லலாம். ஸோ நான் இப்போ பார்த்தீங்கன்னா அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடரை ஆட் பண்ணியிருக்கேன். பட் நிறையா பேத்துக்கிட்ட வந்துட்டு அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் இருக்காது. ஸோ நீங்கள் வந்துட்டு கவலையே பட வேணாம். அதை வந்துட்டு நீங்கள் அவாய்ட் பண்ணிக்கலாம். அவாய்ட் பண்ணிவிட்டு என்ன பண்ணலாம் அப்படின்னா ஒரு நாலு கிரா ஒரு நாலுலேருந்து அஞ்சு கிராம்பி கிராம்பு ஏலக்காய் ஒரு அஞ்சு துண்டு பட்டையை நீங்கள் இதில் ஆட் பண்ணிக்கலாம். பட் இருந்தாலும் பவுடராக ஆட் பண்ணும்போது டேஸ்ட் ரொம்பவே நல்லாயிருக்கும். அடுத்ததாக மல்லித்தூள் இப்போ நான் ஆட் பண்ணியிருக்கேன். ஒரு கிலோவாக இருந்தால் ஒரு ஸ்பூன், ரெண்டு கிலோவாக இருந்தால் ரெண்டு ஸ்பூன். நல்லா பெரிய ஸ்பூன் நான் சொல்கிறது, குட்டி ஸ்பூனாக எடுத்துக்காதீங்க. பெரிய ஸ்பூனில் ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு நான் மல்லித்தூள் ஆட் பண்ணியிருக்கேன். அடுத்ததாக நான் பார்த்தீங்கன்னா காஷ்மீரி மிளகாத்தூள் ரெண்டு ஸ்பூன் ஆட் பண்ணுறேன். அடுத்ததாக காரமான மிளகாத்தூள் பார்த்தீங்கன்னா ஒன்றரை ஸ்பூன் நான் ஆட் பண்ணுறேன். நீங்கள் நல்லா காரமாக சாப்பிடுவீங்கன்னா ரெண்டு ஸ்பூனாக ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உப்பு தேவையான அளவு. ஸோ இந்த மசாலாக்கு பார்த்தீங்கன்னா கரெக்டாக இருக்கணும். உப்பு ரொம்ப ஜாஸ்தியாகவும் இருந்துடக்கூடாது, கம்மியாகவும் இருந்துடக்கூடாது. ஸோ வந்து உப்பு நான் பார்த்தீங்கன்னா நல்லா அள்ளி ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு உப்பு ஆட் பண்ணியிருக்கேன். ஸோ நீங்கள் வந்துட்டு டேஸ்ட் பார்த்துட்டே வந்துட்டு எதுக்கும் ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் ஃபர்ஸ்ட் டைம் பண்ணுறீங்கன்னா கண்டிப்பாக வந்துட்டு உப்பு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிகிட்டே நீங்கள் ஆட் பண்ணுங்கள். அடுத்ததாக நம்ம அந்த வெங்காயத்தை வறுத்தோம் இல்லையா எண்ணெய், அந்த எண்ணெயில் பாதி எண்ணெயை இப்போ ஆட் பண்ணிக்கலாம். மீதி எண்ணெயை ரைஸ் மேலே போட்டுட்டு தம்முக்கு விடுவோம் இல்லையா, அப்போ நம்ம ஊற்றுறதுக்கு வச்சுக்கலாம். ஸோ இப்போ வந்துட்டு பாதி எண்ணெயை இதில் ஊற்றிக்கலாம். அண்ட் இன்னொரு விஷயம், உங்ககிட்ட அந்த பட்டை கிராம்பு ஏலக்காய் பவுடர் இல்லை அப்படின்னா நீங்கள் என்ன பண்ணுங்கன்னா சிக்கன் மசாலா அப்படி இல்லைன்னா கரம் மசாலா இருந்துச்சுன்னா ஒரு ஒரு ஸ்பூன் வந்துட்டு ஆட் பண்ணிக்கோங்க. சிக்கன் மசாலா இருந்துச்சுன்னா அது ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்படி இல்லை கரம் மசாலா இருக்குன்னா அதை வந்துட்டு ஒரு ஸ்பூன் ஆட் பண்ணிக்கோங்க. அப்போ தான் உங்களுக்கு அந்த டேஸ்ட் வந்து நல்லா எடுத்து கொடுக்கும். நீங்கள் வந்து வெறும் அந்த பட்டை கிராம்பை வந்துட்டு முழுசாக நீங்கள் ஆட் பண்ணீங்க அப்படின்னா உங்களுக்கு அந்த அளவுக்கு டேஸ்ட் வராது. டேஸ்ட்டாக இருக்கும், பட் இருந்தாலும் இந்த ஹைதராபாத் பிரியாணி கொஞ்சம் அந்த மசாலா தூக்கலாக இருந்துச்சுன்னா தான் பாஸ்மதி ரைஸோட மிக்ஸ் பண்ணி சாப்பிடும்போது டேஸ்ட்டு நல்லாயிருக்கும். ஸோ இப்போ இது எல்லாத்தையுமே சேர்த்திட்டு நல்லா ஒரு கிளறு கிளறிட்டு உப்பு ஒரு தடவை டேஸ்ட் பண்ணிடுங்க. மற்ற எதையுமே நீங்கள் டேஸ்ட் பண்ணுங்கிற அவசியம் இருக்காது, எல்லாமே கரெக்டாக இருக்கும். உப்பை மட்டும் டேஸ்ட் பண்ணிவிட்டு இந்த சிக்கனை ஒரு மணி நேரம் ஊற விட்டுருங்க. பட் இருந்தாலும் இப்போ நீங்கள் வந்துட்டு மத்தியானம் இந்த ரெசிபி செய்கிறீங்கன்னா காலையிலே இந்த மேரினேஷன் பண்ணி வச்சிங்கன்னு வைங்களேன், உங்களோட சிக்கன் வந்துட்டு வேறு லெவலில் இருக்கும். அநியாயத்துக்கு சாஃப்டாக இருக்கும், ஜூஸியாகவும் இருக்கும் அண்ட் டேஸ்டியாகவும் இருக்கும் அண்ட் சீக்கிரமாக வெந்தும் ஆயிரும். ஸோ வந்துட்டு இந்த பிரியாணிக்கு நீங்கள் ஒரு நாலஞ்சு மணி நேரம் இந்த சிக்கனை ஊற வச்சிங்கன்னா டேஸ்ட் ரொம்ப நல்லாயிருக்கும். ஸோ வந்து நீங்கள் இல்லை டைம் இல்லை அப்படின்னா ஒரு ஒரு மணி நேரம் கண்டிப்பாக ஒரு ஒரு மணி நேரமாவது இந்த சிக்கன் இந்த மசாலாவில் ஊறணும். அப்போ தான் பிரியாணி நல்லாயிருக்கும். அடுத்த ஒரு விஷயம் ரைஸை வேக வைக்கிறது. இதுலேயும் நிறைய பேத்துக்கு ஒரு பெரிய கன்ஃபியூஷனே வரும். ஸோ ஒரு பெரிய பாத்திரத்தில் தண்ணியை வந்துட்டு நம்ம கொதிக்க வச்சிடலாம். அண்ட் இதில் நம்ம என்ன ஆட் பண்ணோம்னா ஒரு ரெண்டு ஸ்பூன், ஒரு ஸ்பூனாக இருந்த ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா ஒரு ஸ்பூன் இஞ்சி பூண்டு பேஸ்ட்டு. நான் இப்போ ரெண்டு கிலோ அப்படிங்கிறனால ரெண்டு ஸ்பூன் அளவுக்கு இஞ்சி பூண்டு பேஸ்ட் ஆட் பண்ணியிருக்கேன். கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தழை, ரொம்ப அதிகமாக ஆட் பண்ணக்கூடாது. நீங்கள் இருக்குன்னு சொல்லி அநியாயத்துக்கு எடுத்து அள்ளி போட்டிங்கன்னு வைங்களேன், சாப்பிடும்போது நல்லாவே இருக்காதுங்க. இந்த புதினா மல்லி எல்லாம் அங்கங்கே ஒவ்வொன்றா இருந்தால் தான் பார்க்குறதுக்கும் நல்லாயிருக்கும், சாப்பிட்றதுக்கும் நல்லாயிருக்கும். ஸோ கொஞ்சமாக நறுக்குன மல்லித்தலை, கொஞ்சமாக புதினா, ஒரு ரெண்டு பச்சை மிளகாவை இதில் ஆட் பண்ணிக்கலாம். கூடவே ஒரு ரெண்டு மூணு ஸ்பூன் வந்துட்டு ஆயிலும் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்ததாக ஒரு இந்த ரைஸில் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து கிராம்பு, பத்து ஏலக்காய், பத்து துண்டு பட்டை நான் ஆட் பண்ணியிருக்கேன். இதுவே ஒரு கிலோவாக இருந்துச்சுன்னா அஞ்சு கிராம்பு, அஞ்சு ஏலக்காய், ஒரு அஞ்சு துண்டு பட்டையை ஆட் பண்ணிக்கோங்க. அடுத்ததாக உப்பு. உப்பு பார்த்தீங்கன்னா இதில் எப்படி இருக்கணும்னா நீங்கள் டேஸ்ட் பண்ணிங்கன்னா அச்சோ உப்பு ஜாஸ்தி ஆயிருச்சோ அப்படிங்கிற ஒரு ஃபீல் உங்களுக்கு வரணும். ஏன்னா நம்ம இதை பாதி மட்டும்தான் இதில் வந்து ரைஸை வேக வைப்போம். அடுத்தது அந்த தண்ணியை வடிச்சிருவோம். ஸோ வந்து உப்பு வந்து கொஞ்சம் தூக்கலாக இருந்தால் தான் அந்த ரைஸில் வந்துட்டு உப்பு ஒட்டும். அதனால உப்பை மட்டும் கொஞ்சம் தூக்கலாக ஆட் பண்ணிக்கோங்க. நீங்கள் டேஸ்ட் பண்ணி பார்க்கும்போது கரெக்டாக இருக்கக்கூடாது, அச்சோ கொஞ்சம் ஜாஸ்தி ஆயிருச்சோங்கிற ஒரு ஃபீலை வந்து உங்களுக்கு கொடுக்கணும். அந்த அளவுக்கு உப்பு ஆட் பண்ணிவிட்டு இந்த தண்ணி கொதிக்கிற வரைக்கும் வெயிட் பண்ணலாம். கொதிச்சதுக்கப்புறம் கண்டிப்பாக இந்த ஹைதராபாத் பிரியாணி பார்த்தீங்கன்னா பாஸ்மதி ரைஸில் செஞ்சிங்கன்னா தான் சூப்பராக இருக்கும். ஸோ பாஸ்மதி அரிசியை நான் பார்த்தீங்கன்னா ஒரு பத்து நிமிஷத்துக்கு முன்னாடியே கழுவிட்டு தண்ணியில் ஊற வச்சு எடுத்து வச்சிருக்கேன். அந்த தண்ணியை ஃபுல்லாக ஊற்றிட்டு நம்ம இந்த தண்ணி கொதி வரும்போது இதில் ஆட் பண்ணிக்கலாம்.
இப்போ பார்த்தீங்கன்னா.
தண்ணி கொதிக்க ஆரம்பிச்சிருச்சு. இந்த ஸ்டேஜில் நாம் ரைஸை வந்துட்டு இதில் ஆட் பண்ணிக்கலாம். அடுத்தது இந்த அரிசியை எப்போ வடிக்கணும் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இந்த மாதிரி அரிசியெல்லாம் பார்த்தீங்கன்னா ஜம்ப் ஆகி மேலே வந்து அகைன் மறுபடியும் அடங்கும். அப்படி இல்லைனாலும் நீங்கள் கையில் எடுத்தீங்க அப்படின்னா அந்த மேலே இருக்கிற பார்ட் மட்டும் நசுங்கணும், உள்ளே வந்து ஃபுல்லாக நசுங்கக்கூடாது. அதாவது ஒரு செவன்ட்டி சிக்ஸ்டிலேருந்து செவன்ட்டி பர்சன்ட் இந்த ரைஸ் வந்துட்டு வெந்திருக்கணும். அப்புறம் நம்ம இந்த தண்ணியை உடனே வடிச்சிட்டு உடனே அந்த அரிசி எடுத்து நம்ம சிக்கனுக்கு மேலே போட்டுடணும். ரொம்ப டிலே பண்ணிடக்கூடாது. ஸோ வந்து நீங்கள் அரிசி எடுத்து பார்க்கும்போது பார்த்தீங்கன்னா ஒரு அறுபதுலேருந்து எழுபது சதவீதம் வந்துட்டு வெந்திருக்கணும். அந்த ஸ்டேஜில் நம்ம இந்த தண்ணியை வடிச்சிடலாம். இங்கே பிரியாணியெல்லாம் அடிக்கடி செய்கிறவங்களா இருந்தீங்கன்னா இந்த மாதிரி பெரிய ஜல்லடெல்லாம் வாங்கி வச்சுட்டிங்கன்னா இந்த மாதிரி ரெசிபி பண்ணுறதுக்குலாம் அது ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும். பாருங்கள், இப்போ நான் எவ்வளோ ஈஸியாக அதை வடிச்சிட்டேன்ட்டு. இல்லைனா நீங்கள் ஒரு தட்டு வச்சு ரெண்டு பக்கம் பிடிச்சி வடிக்கிறது அப்படிங்கிறதெல்லாம் வந்துட்டு ரொம்ப கஷ்டமாக இருக்கும். அதுவே இந்த மாதிரி ஒரு ஜல்லடை இருந்துச்சுன்னா மேலே கொட்டி விட்டுட்டிங்கன்னா தண்ணி ஃபுல்லாக கீழே வடிஞ்சிரும். இதை அப்படியே எடுத்துகிட்டு போய் நம்ம இதை எப்படியே எடுத்து நம்ம சிக்கனுக்கு மேலே கொட்டிட்டோம் அப்படின்னா நம்மளுடைய வேலை பார்த்திங்கன்னா ரொம்ப ஈஸியாக முடிஞ்சிரும். சிக்கன் பார்த்திங்கன்னா அந்த மசாலாலாம் நல்லா ஊறி இருக்கு. இப்போ நம்ம வடித்த அந்த அரிசியை வந்துட்டு அப்படியே எடுத்து இதுக்கு மேலே கொட்டி விட்டுறலாம். கொட்டிட்டு ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். பாருங்கள், இந்த மாதிரி கரண்டி வச்சுட்டு நல்லா ஈவனாக வந்து ஸ்ப்ரெட் பண்ணி விட்டுறலாம். அடுத்ததாக இதுக்கு மேலே நாம் கொஞ்சமாக எடுத்து வச்சோம் இல்லையா அந்த வறுத்த வெங்காயம், அதை வந்து மேலாக தூவிக்கலாம். கூடவே கொஞ்சமாக புதினா, கொஞ்சமாக மல்லி, ரொம்ப அதிகமாக சேர்த்திடவே சேர்த்திடாதீங்க. பாருங்கள், இந்த அளவுக்கு மல்லியும் புதினாவும் நான் ஒரு சும்மா ஜஸ்ட் ஒரு பச்சை மிளகாவை ஆட் பண்ணுறேன். அதுக்கப்புறமா ஃபுட் கலர் நான் பார்த்தீங்கன்னா எல்லோ கலரை கொஞ்சமாக தண்ணியில் கரைச்சி இதுக்கு மேலே யூஸ் பண்ணுறேன். நீங்கள் வேணும்னா அதை யூஸ் பண்ணிக்கலாம், அப்படி இல்லைன்னா அவாய்ட் பண்ணிக்கலாம். லாஸ்ட்டாக நம்ம பேலன்ஸ் எடுத்து வச்சுருந்தோம் இல்லையா அந்த எண்ணெய், வெங்காயத்தை வறுத்து எடுத்து வச்சு அந்த எண்ணெய் வந்துட்டு இதுக்கு மேலே இந்த மாதிரி ஊற்றி விட்டுறலாம். ஊற்றிட்டு நம்ம இதை தம்முக்கு விட போகிறோம். தம்முக்கு விடும்போது பார்த்தீங்கன்னா கண்டிப்பாக அடியில் தோசைக்கல் வச்சு தான் இந்த மாதிரி ரெசிபிக்கு நம்ம தம்முக்கு விடணும். அப்போ தான் பார்த்தீங்கன்னா அடியில் கொஞ்சம் கூட அடி பிடிக்காமல் அந்த சிக்கன் வந்துட்டு நல்லா நமக்கு சூப்பராக வெந்து வரும். அரிசியும் பார்த்தீங்கன்னா பக்காவாக வெந்துடும். ஸோ கீழே தோசைக்கல் வச்சுட்டு மேலே இந்த மாதிரி மூடி போட்டு அதுக்கு மேலே வெயிட் வச்சு விட்டுறலாம். கிட்டத்தட்ட ஒரு ஃபார்ட்டிலேருந்து ஃபார்ட்டி ஃபைவ் மினிட்ஸ் அப்படியே லோ ஃப்ளேமில் இதை விட்டுறலாம். இதை நம்ம திறக்கவே வேணாம். கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் கழிச்சுட்டு நாம் இதை ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கரெக்டாக ஒரு நாற்பத்தஞ்சு நிமிஷம் ஆயிடுச்சு. இப்போ இதை நம்ம எடுத்து எடுத்து ஓப்பன் பண்ணி பார்க்கலாம். ஸோ இப்போ பார்த்தீங்கன்னா கம கமன்னு சூப்பரான ரெண்டு kilo Hyderabad chicken biryani ready. So வந்து இதை நீங்கள் அரை கிலோலையும் ட்ரை பண்ணலாம், ஒரு கிலோலையும் ட்ரை பண்ணலாம், அஞ்சு கிலோலையும் ட்ரை பண்ணலாம். சூப்பராக இருக்கும். ஒரு தடவை நீங்கள் இந்த பிரியாணியை வீட்டில் செஞ்சு கொடுத்துட்டீங்க அப்படின்னா கண்டிப்பாக வந்து மாதத்தில் ஒரு தடவை இந்த பிரியாணியை செய்ய சொல்லி கேட்பாங்க. அந்த அளவுக்கு இது பார்த்தீங்கன்னா டேஸ்ட் ரொம்பவே நல்லா இருக்குங்க. நீங்கள் ஹோட்டல்ஸ்லலாம் போய் சாப்பிட்டா கூட உங்களுக்கு இந்த அளவுக்கு டேஸ்டியான பிரியாணி கிடைக்காது. ஸோ நெக்ஸ்ட் டைம் கண்டிப்பாக சான்ஸ் இருந்தால் இந்த ஒரு ஹைதராபாத் பிரியாணியை ட்ரை பண்ணி பாருங்கள். ட்ரை பண்ணி பார்த்துட்டு எப்படி இருந்ததுன்னு சொல்லுங்கள். அண்ட் மறக்காமல் நம்மளோட சேனலுக்கு சப்ஸ்கிரைபும் பண்ணி வச்சுக்கோங்க.